ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களிடம் கேட்டிங்க அப்படின்னா சுபகாரியங்கள் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட நாளாக அஷ்டமியும் நவமியும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி நவமி இந்த ரெண்டு நாளுமே நல்ல நாள் தாங்க. இந்த நாட்கள் நல்ல நாட்கள் தான் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் நாராயணே அஷ்டமியில் கிருஷ்ணராகவும் நவமி திதி என்று ராமராகவும் வந்து அவதரித்திருக்காரு. ராமபிரான் அவதரித்த நாளை தான் நம்ம ராம நவமியாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஸோ 2025ஆம் ஆண்டினுடைய ராம நவமியானது ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ராம நவமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளுங்க. அப்படிப்பட்ட ராம நவமியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ராமபிரானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திருமாலினுடைய அவதாரங்களில் 7வது அவதாரமாக போற்றப்படக்கூடியது தாங்க ஸ்ரீராம அவதாரம். ஒரு தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை எல்லாம் கடந்து எப்படி வாழ வேண்டும் அப்படின்றத வாழ்ந்து காட்டியவர் தான் ராமபிரான். திருமாலினுடைய தச அவதாரங்கள்ல அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தான். சொல்லப்போனால் நிறைய பேருக்கு ராமரை வந்து பிடிக்கும். அப்படிப்பட்ட ராமர் எப்போ அவதரித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைத்திர மாதம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தில் வளர்பிறை நவமி திதியில தாங்க வந்து அவதரித்தார். பூமியில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக திரேத யுகத்தில் எடுக்கப்பட்டது தான் ராம அவதாரம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோன்னா 2025ஆம் ஆண்டு இந்த ராம நவமி எப்போ வந்திருக்கு அப்படின்னா ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. அதாவது அன்றைய தினத்தில் அதிகாலை 1:08 இருந்து ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 வரைக்குமே நவமி திதியானது இருக்குது. அதே போல் ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் தான். அது எப்போ இருக்குன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி காலையில் 10:48 ஆரம்பமாகி ஏப்ரல் 6ஆம் தேதி காலையில் 10:31 வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரம் மற்றும் நவமி திதி ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி தாங்க. அன்றைய தினம்தான் ராம நவமியை நம்ம வந்து கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ராமபிரான் உருவாகிய ரவிக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்தில் வந்து பிறந்ததுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதுவும் வந்திருக்கு ராமநவமி. ஸோ சூரியனையும் நம்ம வழிபாடுகள் செய்யலாம், ராமபிரானையும் வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாகவே சூரியனை வழிபாடுகள் செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்வுகளை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அத்தோடு ராமரையும் சேர்த்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா எண்ணிலடங்காத மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த நாளில் உங்களுக்கு ரவிபுஷ யோகம், சர்வாத்திர சித்த யோகமும் ரவி யோகமும் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த யோகங்களை வந்து கண்டிப்பாக பூஜை செய்து வழிபாடுகள் செய்யும் பொழுது இன்னுமே நமக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கிறதுனால சுபகாரியங்கள் எல்லாம் தாராளமாக வந்து செய்யலாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கலாம். புதுசாக வீடு கட்டி குடியேறது, இது போல் மங்களகரமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தாராளமாக வந்து செய்யலாம். அதற்கெல்லாம் ஏற்ற நாளாக தான் இந்த நாள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ராமபிரான வழிபாடுகள் செய்வதோடு சீதாதேவியும் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சீதாதேவி மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கிறதுனால ராம நவமி அன்னைக்கு ராமரையும் சீதையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருளையும் உங்களால் வந்து பெற முடியுங்க. மகாலட்சுமியினுடைய அருள் கிடைச்சிது அப்படின்னா வீட்டில் செல்வமானது பெருக ஆரம்பிக்கும், மகிழ்ச்சியானது நிரந்தரமாக வந்து கிடைக்கும். ராம நவமி அன்னைக்கு எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகள் எல்லாம் அணிஞ்சுக்கோங்க. ராமருடைய சிலை இல்லைன்னா படம் உங்ககிட்ட இருக்குன்னா அதை சுத்தம் செய்து வாசனை மலர்களால் வந்து அலங்காரம் செய்யுங்க. ஒரு சிலருக்கு சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலைக்கு கங்கை நீரோ பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் இதெல்லாம் வச்சு படைக்கலாம். மஞ்சள் நிற பழங்கள், இனிப்பு வகைகள் செய்யுங்க, ரொம்பவே சிறப்பு. மேலும் ராமருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா பால் பாயாசம், பானகம் தாங்க. இதில் எல்லாமே செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, பால் பாயாசம் பானகம் மட்டுமாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதை வைத்து வழிபாடுகள் செய்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கும் வந்து தானமாக வந்து கொடுங்க. இது உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மேலும் அன்றைய தினத்தில் ராமாயணம் படிக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. உங்களுக்கு படிக்க தெரியலனா கூட நல்லா படிக்க தெரிஞ்சவங்களை படிக்க சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். ராமாயணம் முழுமையாக படிக்க முடியல அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல, இந்த சுந்தரகாண்டத்தை மட்டுமாவது நல்லா வந்து படிங்க. அதாவது இந்த தினத்தில் ராம ஜபம் ஜபிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ராமனுடைய புகழை வந்து கேளுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது பாவங்கள் எல்லாம் போகி புண்ணியங்களானது நமக்கு கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ராமரை ஆண்டுதோறும் நம்ம கொண்டாடி வந்து மகிழ்றோம் அப்படின்னா அதற்கு அழகான ஒரு திருவிழா தாங்க ராமநவமி. இந்த திருவிழா குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி தசரத சக்கரவர்த்தி தவமிருந்து அழகான குழந்தையாக ராமர் வந்து கிடைத்தாரோ அதே போலதாங்க பல ஆண்டுகளாக குழந்தைக்காக தவம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ராம நவமி அன்னைக்கு விரதம் இருந்து ராமருடைய கருணையால் குழந்தை பேர் பெற்றவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த டைமில் நீங்களும் வந்து விரதம் இருங்க. ராம நவமியில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இப்படிப்பட்ட நல்ல நாளில் எப்போ வழிபாடுகள் செய்யலாம், திதி எப்போ இருக்குது, நட்சத்திரம் எப்போ இருக்குது, ரெண்டும் சேர்ந்த நேரம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் முன்னாடியே நான் கொடுத்துட்டேன். ஸோ அது உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக 6ஆம் தேதி அன்னைக்கு வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா திதியும் நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து இருக்கு இல்லையா? ஸோ அப்போ பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கெங்கோ மருந்துகள் தேடி எந்த ஒரு யாருமே கொடுக்காத ஒரு வரப்பிரசாதத்தை ராமபிரான் கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.
காலை நேரத்தில் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா விரதம் இருங்க. முடியலன்னா எளிமையான உணவுகளை வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விரதம் இருக்கலாங்க. அதே ஒருவேளை நீங்கள் அந்த டைமில் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா பயப்பட தேவையில்லை. வழிபாடுகள் பூஜைகள் மட்டும் செய்யாதீங்க, விரதமெல்லாம் இருக்கலாம், தப்பு கிடையாது. அந்த நாளில் ராமருடைய படத்திற்கு நீங்கள் துளசி மாலை அணிவித்து வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா அருகில் கோவில் இருக்குன்னா அங்கே ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. அன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். ஸ்ரீராம ஜெயம் நீங்கள் எழுதும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை ராமபிரான் கொடுப்பாரு. துளசி தீர்த்தம், பானகம் இது எல்லாமே வந்து வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. மற்றவர்களுக்கு தானங்கள் கொடுங்க. ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை சொல்கிறதுனாலையும் 1008 முறை சொல்கிறதுனாலையும் நல்ல பலன் கிடைக்குங்க. கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இது போல் எளிமையான விஷயங்களை செய்து நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக அடையிறதுக்கு இந்த நாள் ஒரு ஏற்ற நாளாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ராமநவமியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் ராமரை பற்றியும் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்களை மிதுன ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் கேது பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே புத்துணர்ச்சியாக வந்து இருப்பீங்க. மேலும் புத்துணர்ச்சியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்காக நல்ல ஓய்வு எடுங்க, உடற்பயிற்சிகள் செய்யுங்க. இதுக்குரிய போதுமான நேரங்கள் எல்லாம் இப்போ வந்து கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையானது இருக்கும். நல்ல ஆரோக்கியத்திற்காக நடைப்பயிற்சி வந்து எடுத்துக்கோங்க. முடிந்தால் வீட்டில் இருக்கும்போது கூட ஒரு சில பயிற்சிகளை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த சொத்து தொடர்பான எந்த ஒரு பரிவர்த்தனைகளுமே இந்த வாரம் உங்களுக்கு அது வந்து நிறைவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் வந்து காணப்படுது. மேலும் இந்த டைமில் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை எல்லாம் பெறுவீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் மாணவர்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாம் கண்டிப்பாக ஹாஸ்டலில் தான் இருப்பீங்க. ஸோ இது போல் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கோமே அப்படின்ற அந்த தனிமை உணர்வானது அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்பவே வந்து சிரமப்படுவீங்க. இந்த டைமில் உங்களுடைய தனிமையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் அப்படின்றது உங்களை மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ரொம்பவே விசித்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். இது போல் உணர்வுகள் எல்லாமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு இருக்குது. அதுக்காக உங்களுடைய தனிமையை வந்து ஆட்கொள்ள விட்டுறாதீங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் வெளியில் போயிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு மைண்டுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 10வது வீட்டில் சனி பகவான் வேறு உங்களோட ராசியிலேருந்து பார்க்கறதுக்கு இருக்கிறாரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை உங்களால் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியுங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வானது வந்து கிடைக்கும். மேலும் பெற்றோர் உங்களுக்கு நிதி உதவியெல்லாம் செய்வாங்க. அதனால் உங்களுடைய தொழிலை உங்களால் விரிவுபடுத்திக்க முடியும். வாழ்க்கையில் என்ன ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஒரு நம்பிக்கையானது பிறக்குங்க. நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், சாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமானது கிடைக்கும். அதில் வந்து கவனத்தை செலுத்துங்க, நல்லதே நடக்கும்.
மேலும் ராம நவமியானது ஏற்படக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு அப்புறமா மிதுனராசி நேயர்களுக்கு நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க புதன்கிழமைகளில் ஏழை குழந்தைகளுக்கு உணவுகளை வந்து தானமாக வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே போதுங்க, எல்லா மாற்றங்களையும் உங்களால் வந்து அடைய முடியும். இந்த பதிவில் ராம நவமியை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும், ராம நவமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து நல்ல ஒரு பயன்களை வந்து பெற்றுக்கோங்க. இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட எப்போதும் வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.